யாழ்ப்பாணத்தில் கரையொதுங்கிய மர்ம வீடு. அமைச்சர்களின் இல்லங்கள் தனியார் நிறுவனங்கள் விடுத்துள்ள கோரிக்கை. வெளிநாடு சென்று டிக்டாக்கிற்கு அடிமையான தாய் இலங்கையில் பரிதவிக்கும் குடும்பம். 12 லட்சம் ரூபாய் விட்ஸ்காருக்கு 80 லட்சம் ரூபாய் வரி. அனுர அரசை விரட்டியடிக்க மக்கள் தயார், மஹிந்தவின் நம்பிக்கை. உணவில் கத்தி துண்டு, மீன் கறியில் கரப்பான் பூச்சி, துறைமுக சமையலறையின் அவலம். வெலே சுதா உட்பட மூவருக்கு கடூழிய சிறை தண்டனை. வீடொன்றின் மீது துப்பாக்கி பிரயோகம். நீராடச் சென்ற இளைஞன் மாயம், தொடரும் தேடுதல் நடவடிக்கை. யாழில் பட்ட திருவிழாவில் பறந்த ஜனாதிபதி அனுரகுமார. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் மர்ம வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த மர்ம வீடு யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் இன்று அதிகாலை 3 மணியளவில் மீட்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக கடல் நிலையில் மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல், நிலநடுக்கம் போன்றவை பல தென்கிழக்கு ஆசியா நாடுகளில் ஏற்பட்டுள்ளது. இதன்போது Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற ஏதாவது ஒரு நாட்டிலிருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை தாங்கிய பல மரபு அம்சங்கள் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. குறித்த வீட்டினை பார்வையிடுவதற்கு பல மக்கள் சென்ற வண்ணம் உள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்ராயன் கடற்கரை பகுதியில் கண்ணன் ராதை ஆகிய இரு தெய்வங்களும் இணைந்த சிலையொன்று கரையொதுங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சர்களின் இல்லங்களை வாடகைக்கு எடுப்பதற்கு 10க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கோரிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் பல அரசு நிறுவனங்களும் நீதிபதிகளும் இந்த வீடுகளுக்கான கோரிக்கைகளை சமர்ப்பித்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தென்னிலங்கையில் உள்ள அச்சு ஊடகம் ஒன்று பொது நிர்வாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபயவர்த்தனிடம் வினாவியிருந்த போது அமைச்சர்களுக்கான இல்லங்கள் மற்றும் ஜனாதிபதி இல்லங்கள் தொடர்பான விடயங்களை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு தற்போது அவற்றின் மதிப்பை மதிப்பிடுவதாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மதிப்பீட்டிற்கு பிறகு குறித்த இல்லங்கள் தொடர்பான முடிவு அறிவிக்கப்படும். குறித்த இல்லங்களை வாடகைக்கு எடுப்பதற்கு பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை சமர்ப்பித்துள்ளனர். ஆனால் அந்த கோரிக்கைகள் எதுவும் இதுவரை பரிசீலிக்கப்படவில்லை. நாடு முழுவதும் ஜனாதிபதிக்கு 9 இல்லங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த ஜனாதிபதி இல்லங்கள் கொழும்பு, கண்டி, நுவரேலியா, அனுராதபுரம், கதிர்காமம், யாழ்ப்பாணம், எம்பிலிப்பிட்டி, பெந்தோட்டை மற்றும் மகியங்கனை ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. இதேவேளை சில அமைச்சரின் இல்லங்கள் பாழடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்படுகின்றது. நிதி பிரச்சினை இருப்பதனால் இவற்றை சீர் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
டிக்டாக் சமூக வலைதளத்திற்கு அடிமையான இளம் மனைவி குடும்பத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கணவனால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தம்புள்ளையைச் சேர்ந்த 4 பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு வீட்டை விட்டு சென்றுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடும்ப வறுமை காரணமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் ஊடாக குவைத்திற்கு பணிப்பெண்ணாக மனைவி சென்றுள்ளார். இதன்போது டிக்டாக் சமூக வலைதளத்தை பயன்படுத்த ஆரம்பித்துள்ள நிலையில் அதற்கு அடிமையானதாக பாதிக்கப்பட்ட கணவன் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக குடும்பத்துடன் தொடர்பு கொள்வதை முற்றாக நிறுத்திய மனைவி டிக்டாக்கில் அதிக நேரத்தை செலவிட்டுள்ளார். மனைவியின் செயற்பாட்டில் கடும் அதிருப்தி அடைந்த கணவன் மனைவி மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையத்திடம் கோரியுள்ளார். எனினும் குறித்த பெண் ஏற்கனவே இலங்கை வந்துள்ள நிலையில் வேறு நபருடன் தங்கியிருந்தமை தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கணவன் போலீசாரின் உதவியுடன் அவரை தேடி பிடித்து வீட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுத்துள்ளார். வீட்டுக்கு வந்த மனைவி சில தினங்களில் அனைவரையும் ஏமாற்றிய நிலையில் மீண்டும் தப்பிச் சென்றுள்ளதாக கணவன் தெரிவித்துள்ளார். சமகால அரசாங்கம் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியின் காரணமாக சாதாரண மக்கள் அதனை கொள்வனவு செய்ய முடியுமா என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்ப பண்டார கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் பின்னர் ஒவ்வொரு வீட்டிலும் 12 லட்சம் ரூபாயில் டொயாட்டோ விட்ஸ் காரை வாங்க முடியுமா என்று பிரதி அமைச்சர் நளின் கேவகிடம் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். 12 லட்சம் ரூபாய்க்கு ஒரு விட்ஸ் காரை வாங்க முடியும் என நளின் ஹேவகே தேர்தல் பிரச்சார மேடையில் குறிப்பிட்டிருந்தார். அதனை நம்பிய மக்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வாக்களித்தார்கள் என தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே வசந்த யாப்ப பண்டார இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் மாத ஆரம்பத்தில் ஜப்பானிய விட்ஸ் வகை காரை இலங்கைக்கு 12 லட்சம் ரூபாய்க்கு இறக்குமதி செய்ய முடியும் எனவும் அது இறக்குமதி செய்யப்பட்டால் அனைவரும் அதனை வாங்க முடியும் என்றும் நளின் ஹேவகே தெரிவித்திருந்தார். எனினும் அந்த வாகனங்களுக்கு அரசாங்கம் சுமார் 70 லட்சம் ரூபாய் முதல் 80 லட்சம் ரூபாய் வரை வரி வசூலிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்ப பண்டார தெரிவித்துள்ளார். நாட்டில் ஆட்சியாளர்களின் செயற்பாடுகளினாலேயே மக்கள் வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்ப பண்டார தெரிவித்துள்ளார். போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருகின்றனர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இனிவரும் தேர்தல்கள் எமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும், நாம் மீண்டெழுவோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வீழ்ந்துவிட்டது, இனி அந்த கட்சிக்கு மீளெழுச்சி இல்லை என்று எவரும் தப்பு கணக்கு போடக்கூடாது. இறுதியாக நடைபெற்ற 2 தேர்தல்களும் எமக்கு தோல்விகளை தந்தாலும் நாம் அதனை படிக்கற்களாக மாற்றியுள்ளோம். இனிவரும் தேர்தல்கள் எமக்கு சாதகமாகவே அமையும். அதாவது அந்த தேர்தல்கள் எமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும். நாம் மீண்டெழுவோம். தேர்தலின் போது போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருகின்றனர் என தெரிவித்துள்ளார். இலங்கை துறைமுக அதிகார சபையின் கட்டுப்பாட்டில் உள்ள கொழும்பு துறைமுகத்தின் சமையலறையில் உள்ள மீன் கறியில் கரப்பான் பூச்சி இருந்ததாக அந்த துறைமுக ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த 12ஆம் திகதி இரவு சமையலறையிலிருந்து எடுக்கப்பட்ட உணவுப் பொட்டலத்தில் கரப்பான் பூச்சி இருந்ததாகவும் கிழக்கு கொள்கலன் முனையத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக சமையலறையில் உணவு மற்றும் அதன் நிர்வாகம் மற்றும் தரம் ஆகியவற்றில் பாரிய பிரச்சினை காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் உடைந்த கத்தியின் ஒரு துண்டு உணவில் காணப்பட்டதாகவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். சில தொழிற்சங்கங்களின் செல்வாக்கால் அதிகாரிகள், ஊழியர்கள் சமீப காலமாக மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அதிருப்தியால் உணவு பாதுகாப்பு குறைந்துள்ளதாகவும் ஊழியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். துறைமுக அதிகார சபைக்கு அண்மையில் நியமிக்கப்பட்ட பலருக்கு அதன் நிர்வாகம் தொடர்பில் சரியான புரிதல் இல்லை என தெரிவித்த ஊழியர்கள், தற்போதைய நிர்வாகத்தின் உயர் அதிகாரி ஒருவர் துறைமுக சமையலறையில் இருந்து மேலதிகமாக உணவுகளை எடுத்துச் சென்று பணம் செலுத்தச் சென்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். துறைமுகத்தில் உணவு விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது என சமையலறை ஊழியர்கள் தலைமை அதிகாரியிடம் கூறியதாகவும் துறைமுக ஊழியர்கள் குறிப்பிடுகின்றனர். இச்சம்பவம் குறித்து துறைமுக சமையலறை பணிப்பாளர்தான் விடுமுறையில் கிராமத்தில் இருப்பதாகவும் அதனால் தனக்கு இது பற்றி தெரியவில்லை என்றும் இது குறித்து துறைமுக சமையலறை மேலாளரிடம் கேட்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் துறைமுக அதிகார சபையின் தலைவர் அட்மிரல் SS Ranasinghe உணவில் கரப்பான் பூச்சி இருந்ததாக தமக்கு முறைப்பாடு கிடைக்கவில்லை என தெரிவித்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. பிரபல போதைப் பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவருமான வெலே சுதா என உட்பட மூவருக்கு 8 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்கள் மூலம் பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சம்பாதித்தமை தொடர்பில் வெலே சுதா, அவரது மனைவி கயானி பிரியதர்ஷினி மற்றும் உறவின பெண் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வெலே சுதா, அவரது மனைவி கஜானி பிரியதர்ஷினி மற்றும் உறவின பெண் ஆகியோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. களுத்துறை தொடங்கொடை வில்பாத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தொடங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. எனினும் துப்பாக்கி பிரயோகத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர், தொடங்கொடை போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மடு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குஞ்சுக்குளம் பிரதேசத்தில் மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற இளைஞர் ஒருவர் கடந்த திங்கட்கிழமை மாலை நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ள நிலையில் இளைஞரை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் இணைந்து தேடிய போதும் நேற்று மாலை வரை குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. இளைஞன் காணாமல் போனமை குறித்து மடு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து மடு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் இளைஞன் நீராடச் சென்ற பகுதிக்கு சென்ற போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் தேடுதல்களை மேற்கொண்டுள்ளனர். சம்பவத்தில் 23 வயதுடைய புசலாவ பகுதியைச் சேர்ந்த ஒருவரே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இளைஞன் கடந்த திங்கட்கிழமை 5 பேருடன் மடு தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற போதே நீரில் மூழ்கி மாயமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழர் திருநாளாம் உழவர் திருவிழாவை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் வல்வை பட்ட திருவிழா 2025 வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் நேற்றைய தினம் நடைபெற்றது. வல்வை விக்னேஸ்வரா சனசமூக நிலையத்தின் ஏற்பாட்டில் விமலதாஸ் கவிச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கலந்து கொண்டிருந்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் சிவபாத சுந்தரம் சத்தியசீலனும் கௌரவ விருந்தினராக வல்வெட்டித்துறை நகராட்சி மன்ற செயலாளர் சத்தியநாதன் கிசோகுமாரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த பட்ட போட்டியில் சுமார் 130 பட்டங்கள் அதனை வடிவமைத்தவர்கள் விண்ணில் பறக்கவிட்டிருந்தனர். அவற்றில் உயிர்த்தெழு ராகன் பட்டம் முதலாம் இடத்தையும், மின் பிறப்பாக்கி பட்டம் இரண்டாம் இடத்தினையும், ஹெலிகாப்டர் மூலம் தூக்கிச் செல்லும் திரையரங்கு பட்டம் மூன்றாம் இடத்தினையும் பெற்றுக் கொண்டது. அதேவேளை பறக்கவிடப்பட்ட பட்டங்களில் ஜனாதிபதி அனுரவின் புகைப்படத்துடன் தூய்மையான எதிர்காலம் எனும் வாசகம் பொறிக்கப்பட்ட பட்டமும் பறக்கவிடப்பட்டிருந்தது. கிளீன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திட்டம் ஊடாக இலங்கையில் பல்வேறு செயல் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதேவேளை இந்த பட்ட திருவிழாவில் நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயின் படம் பொறித்த பட்டமும் பறக்கவிடப்பட்டிருந்த நிலையில் பெருமளவிலான மக்களும் பட்ட திருவிழாவில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.